நாகர்கோவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் குளோரின் கசிவு, ஐந்து பேர் மயக்கம். நாகர்கோவில் மாநகராட்சிக்கு சொந்தமான குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் தண்ணீர் சுத்திகரிப்புக்கான குளோரின் கலனில் இருந்து திடீரென குளோரின் வாயு கசிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து குளோரின் கசிவால் மூன்று பேர் மயக்கமடைந்தனர். அவர்களை மீட்க சக பணியாளர்கள் மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் தகவல் அறிந்து மீட்பு பணிக்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் இரண்டு பேர் மயக்கமடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த கிருஷ்ணன்கோவில் பகுதியில் ஃபில்டர் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளது. இந்த சுத்திகரிப்பு நிலையமானது நாகர்கோவில் மாநகராட்சி மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் முக்கடல் அணையிலிருந்து கொண்டு வரப்படும் நீர் இங்கு சுத்திகரிப்பு செய்யப்பட்டு மக்களுக்கு நீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று குளோரின் கேஸ் லீக் ஆனதாக தெரிகிறது. தொழிலாளர்கள் சிலிண்டரை மாற்ற முயற்சி மேற்கொண்ட போது சிலிண்டரில் உள்ள குளோரின் வாயு வெளியேறியதாக தெரிகிறது. இதனால் வாயு வெளியேறி அப்பகுதியில் பரவியது. உடனே தகவல் அறிந்தவுடன் அப்பகுதியில் உள்ள சுற்றுவட்டார மக்களை வெளியேற அறிவுறுத்தினர். அந்த நேரமானது சந்தை மற்றும் பொதுமக்கள் அதிகமாக நடமாட்டம் இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அச்சமடைந்தனர். உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் முகக்கவசம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் அணிந்து வெளியேறிய வாயுவை தண்ணீர் பீச்சடித்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சுமார் ஒரு மணி நேரம் இந்த பதட்டம் ஏற்பட்டது. உடனடியாக அதிகாரிகள், தீயணைப்பு வீரர்கள் விரைந்து செயல்பட்டதால் பெரும் பாதிப்பு தவிர்க்கப்பட்டது. இந்த குளோரின் கேஸ் மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதிர்ஷ்டவசமாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஐந்து பேர் மயக்கமடைந்தனர். அவர்களும் இப்பொழுது சகஜமான நிலைக்கு மாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
மற்ற இந்த குளோரோஃபார்ம் இருக்குல்ல, மற்ற ப்ளீச்சிங் பவுடர் அந்த மாதிரி உள்ள இதில் லிக்விடில் இருக்கும்.
சரி, அதில் உள்ளதுண்ணே தீ பிடிச்சிட்டோம்,
அந்த மற்ற வெடிச்சு.
வெடிச்சிட்டான்.
ஆனால் இந்த கேஸ் நல்ல இது இதாகும் தான் அது.
எனக்கு
<laughs>
அந்த லீக் கேஸ் ஃப்ளோ நடத்தாச்சு. உங்களுக்கு இனி பிரச்சனை இருக்காது. சரியா? சொல்லு.
தலைவரே, என்ன நடந்தது?
ஆ?
என்ன நடந்தது?
நடந்ததா?
வால்வு மாற்ற போன இடத்துல.
இவ்வளோ பிரச்சனை முடிஞ்சுன்னா கேஸ் லாக் பண்ணிருக்கு.
சரியாச்சுடா?
ஆமா.
எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காரா? ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. சரியா? உங்க கோயில்கிட்ட நல்லா சொல்லிருங்க, இன்ஃபார்ம் பண்ணிருங்க. சரியா?